வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆழமான அலசல்ல குடிமை அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது உயிர் குணம் அல்லது மேன்மைன்னு சொல்லலாம். இதோட நவீன கால புரிதல் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியா இருக்கு. மேன்மையானவரா இருங்க. இது ஒரு கட்டளை மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி, இந்த ஒரு சின்ன வரிக்குள்ள என்ன ஆழமான அர்த்தங்கள் இருக்கலாம்? இது வெறும் சொல்லா இல்ல ஒரு வாழ்க்கை நெறியா? இதை கொஞ்சம் விரிவா பாப்போமா?
கண்டிப்பா. இதுல முதல்ல கவனிக்க வேண்டியதே நீங்க சொன்ன மாதிரி அந்த நேரடித்தன்மை தான். எப்படி மேன்மையா இருக்கணும்னு விளக்காம அந்த நிலைய அடைய சொல்லுது. மேன்மையா இரு, அவ்வளவுதான். இதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா இந்த மேன்மையை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது பிறப்பால வர்றதா இல்ல நம்ம செயல்களால வர்றதா? மேன்மையானவரா இருங்கன்னு சொல்லும்போது இது நம்ம வளர்த்துக்க வேண்டிய ஒரு குணம், நம்ம செய்ய வேண்டிய செயல் அப்படிதானே தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சரி. இது பிறப்பால வர்ற விஷயமா தெரியல. இந்த கட்டளையே இது ஒரு செயல் மூலமா வெளிப்பட வேண்டிய பண்புன்னு தான் சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது சும்மா மனசுல நினைச்சா போதாது. நம்மளோட நடத்தையில, நம்ம எடுக்கிற முடிவுகள்ல இது தெரியணும்.
ஓ, புரியுது. உதாரணமா?
உதாரணமா நேர்மையா இருக்கிறது, கொடுத்த வாக்க காப்பாத்துறது, இல்ல மத்தவங்க கஷ்டத்துல பங்கெடுக்கிறது, ஒரு நியாயத்துக்காக நிக்கிறது, இதெல்லாம் கூட மேன்மையோட வெளிப்பாடுகளா இருக்கலாம். இங்க முக்கியமானது என்னன்னா, இது வெளி தோற்றத்தை பத்தினது இல்ல, உள்ள இருக்கிற குணத்தை பத்தினது.
நீங்க சொல்றது சரி. அப்போ இது சும்மா நல்லவரா இருக்கிறதுக்கும் மேல போகுதா? ஒருவேளை கஷ்டமான நேரங்கள்ல தான் உண்மையான மேன்மை எதுன்னு தெரியுமோ?
ஆமா ஆமா.
இப்போ நமக்கு நஷ்டம் வரும்போதும் நேர்மையா இருக்கிறது, இல்ல பொது நல்லதுக்காக நம்ம சுயநலத்தை விடுறது, இந்த மாதிரி சவால்களையும் இந்த கட்டளை சொல்லுதா?
நிச்சயமா. ரொம்ப சரியா சொன்னீங்க. மேன்மைங்கிறது சும்மா எல்லாம் நல்லா இருக்கும்போது காட்டுறது இல்ல. அழுத்தம் வரும்போது, கஷ்டம் வரும்போது அப்ப நம்ம கொள்கைகள்ல உறுதியா நிக்கிறது, அதுதான் உண்மையான குடிமை. அதனாலதான் இந்த மேன்மையானவரா இருங்கன்ற கட்டளை எளிமையா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய சவால் இருக்கு.
ஆமா.
இது நம்மள நாமளே கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? நாம உண்மையிலே மேன்மையா இருக்கோமா, இல்ல அப்படி காட்டிக்கிறோமான்னு.
இது உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி பாக்குறீங்க? மேன்மையா இருன்னு சொல்றது சுலபம், அது ஒரு கொள்கை மாதிரி இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கும்போது, இப்போ ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுறோம், ஒரு வேலையை எப்படி செய்யறோம், மத்தவங்க கருத்தை எப்படி ஏத்துக்கிறோம், இதுலெல்லாம் எப்படி இந்த மேன்மையை கொண்டு வருது?
இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி. ஒரே நாள்ல முடியற விஷயம் இல்ல. ஒரு நாளைக்கு பல வாய்ப்புகள் வரும். ஒருத்தருக்கு உதவ, ஒரு தப்ப ஒத்துக்க, இல்ல ஏதோ ஒரு அநியாயத்தை தட்டி கேட்க. அந்த நேரத்துல எது சரி, எது மேன்மையான செயல்னு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது, அதுதான் முக்கியம்.
சரி சரி.
இத ஒரு பெரிய படமா பார்த்தா இந்த சின்ன கட்டளை தனி மனுஷனோட ஒழுக்கத்தையும் சமூக பொறுப்பையும் இணைக்குதுன்னு சொல்லலாம். மேன்மையான தனிநபர்கள் சேர்ந்தாதான் ஒரு மேன்மையான சமூகம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இது சொல்லுது இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். அப்போ குடிமைங்கிறது வெறும் தனிப்பட்ட குணம் இல்ல, அது நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் நம்ம சமூகத்தையும் பாதிக்குது. சரி, அப்போ இந்த கலந்துரையாடலை சுருக்கமா பார்த்தா மேன்மையானவரா இருங்கங்கிறது ஒரு நேரடியான அழைப்பு. ஆனா அதுக்குள்ள நிறைய ஆழமான அர்த்தங்கள் இருக்கு.
ஆமாம்.
நேர்மை, நீதி, தைரியம் இந்த மாதிரி குணங்களை வளர்த்துக்கிட்டு அதை நம்ம செயல்கள்ல காட்டணும்னு சொல்லுது.
சுருக்கமா சொன்னா இது ஒரு வாழ்க்கை முறைக்கான அறைகூவல். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை வெளிக்கொண்டு வர ஒரு தூண்டுதல்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. மேன்மையானவரா இருங்க, இது ஒரு இலட்சியத்தை நோக்கி போகச் சொல்லுது. ஆனா உங்க வாழ்க்கையில, உங்க சூழல்ல, உங்க உறவுகள்ல அந்த மேன்மைங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? அது உங்க செயல்கள் மூலமா நீங்க எப்படி காட்டுவீங்க? இன்னைக்கு இப்போ மேன்மையை காட்டுற மாதிரி ஒரு சின்ன செயலை உங்களால செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.